Twelfth chemistry coordination chemistry. இந்த வீடியோவிலே C O E N twice C L two plus இன் டிரான்ஸ் மாற்றியம் ஒளி சுழற்சி மாற்றியங்களை தருவதில்லை ஏன்? Why trans isomer of C O E N twice C L two plus does not give optical activity? C O E N twice C L two plus இன் டிரான்ஸ் மாற்றியம். இந்த எண்முகி அணைவு அயனியில் E N என்பது ethane hyphen one comma two di அமீனை குறிக்கிறது. அதாவது பை டென்டேட் லிகாண்ட், இருமுனை ஈனி. இதன் வாய்பாடு N H two bond C H two bond C H two bond N H two. இதன் டிரான்ஸ் மாற்றியத்தை பார்ப்போம். மைய உலோகம் C O. இதன் நான்கு அணை பூர்த்தி செய்வது E N twice. ஐந்தாவது மற்றும் ஆறாவது அணைவை பூர்த்தி செய்வது இரண்டு எதிர்மின் சுமை உடைய குளோரிடோ ஈனி. ஒட்டுமொத்தமாக இந்த அணைவு கோளத்தின் மின்சுமையானது பிளஸ். மைய உலோக அயனியான கோபால்ட்டின் ஆக்சிஜனேற்ற நிலை த்ரீ பிளஸ். இதுவே C O E N twice C L two plus இன் டிரான்ஸ் மாற்றியம். அதாவது ஒன்றாவது மற்றும் ஆறாவது இடங்களில் ஒரே மாதிரியான குளோரிடோ ஈனி காணப்படுகிறது. இந்த மாற்றியம் ஒளி சுழற்றும் தன்மை பெற்றிருக்கவில்லை. அதற்கான காரணங்களை பார்ப்போம். ஒன்று, இந்த சேர்மமானது ஒரு சீர்மை தளம், அதாவது பிளேன் ஆஃப் சிமெட்ரியை பெற்றுள்ள காரணத்தினால் இது ஒரு சீர்மையான மூலக்கூறு, அதாவது ஏ கைரல் மூலக்கூறு. இங்கு பிளேன் ஆஃப் சிமெட்ரி என்பது ஒரு மூலக்கூறை இரண்டு சம பகுதிகளாக பிரிப்பதே பிளேன் ஆஃப் சிமெட்ரி, அதாவது சீர்மை தளம். ஏ கைரல் மூலக்கூறானது தள முனைவுற்ற ஒளியை சுழற்றுவதில்லை, அதாவது ஒளி சுழற்சி மாற்றியங்களை தருவதில்லை. C O E N twice C L two plus இன் டிரான்ஸ் மாற்றியத்தின் பொருள் ஆடியின் வழியாக பார்க்கும் பொழுது தோன்றுகின்ற பிம்பம் பொருள் ஆடியின் வழியாக பெறப்படுகின்ற பிம்பமும் ஒன்றோடு ஒன்று மேற்பொருந்துவதன் காரணமாக டிரான்ஸ் மாற்றியமானது ஒளி சுழற்றா தன்மையை கொண்டுள்ளது. ஆக C O E N twice C L two plus இன் டிரான்ஸ் மாற்றியம் ஒளி சுழற்சி மாற்றியங்களை தருவதில்லை ஏன்? டிரான்ஸ் மாற்றியம் சீர்மையான மூலக்கூறாக உள்ளதால் இதன் ஆடி பிம்பத்துடன் மேற்பொருந்தும் தன்மையை பெற்றுள்ளது. ஒன்றோடு ஒன்று மேற்பொருந்துதல் என்பது பிம்பமானது பொருளின் மீது மேற்பொருந்துவதே ஆகும். எனவே ஒளி சுழற்சி மாற்றியங்களை தருவதில்லை.